பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? எல்லாருமே சாப்பிட்றாங்க. ஆனால் இந்த thangamayil மட்டும் ஒரு கொஞ்சம் கூட சாப்பிடாம இட்லியை தட்டில் போட்டு பிசைஞ்சுக்கிட்டே இருக்கு ஒழிஞ்சு சாப்பிடவே இல்லை. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிடுறாங்க. gomathi யும் கடைசியாக சாப்பிட்டு போயிடுறாங்க. ஆனால் thangamayil அப்படியே தான் உட்காந்துருக்கு. என்னம்மா எவ்வளோ நேரம் தான் இந்த இட்லியை பிசைஞ்சுக்கிட்டே இருப்ப, அது பாரு மாவாவே ஆயிடுச்சு, சாப்பிட்ற என்ன இல்லையா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு சாப்பாடு தொண்டையில் இறங்கலை அப்படின்னு சொல்லிட்டு thangamayil ஏந்திரிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே ஒன்றா உக்காந்ததுக்கப்புறம் பஞ்சாயத்தை ஆரம்பிக்கிறாங்க. saravanan ஐ கூப்பிட்டு பேசுகிறாங்க. என்ன ஆச்சு, ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்க, thangamayilஐ திட்டிக்கிட்டே இருக்க, வீட்டில் திட்டினதுன்னு பத்தாது இப்போ ரோட்டில் வச்சு வேறையா திட்டுறியே, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு பொறுமையாக தான் ஆரம்பத்தில் கேட்குறாங்க. அப்போ கூட saravanan உண்மையை சொல்லவே மாட்டேங்கிறாப்புல. எனக்கு தெரிஞ்ச உண்மை என் கூடவே இருக்கட்டும், உங்களுக்கெல்லாம் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ என்ன, அவ கூட சண்டை போடக்கூடாது அவ்வளோதானே, நான் யா சண்டை போடவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச உண்மை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாப்புல. saravanan இப்படி பேசுகிறத கேட்ட உடனே அப்போ ஏதோ ஒரு உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லி நேராக போயிட்டு நம்ம gomathi, என்னடா சொல்ல வர, நீ சொல்லுடா, எதா இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. pandiyan உம் நீ சொல்றா, என்னதான் உங்களுக்குள்ள பிரச்சனை சொல்லு, அப்பனா தானே தீர்த்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அது என்னோடய போயிட்டும் போதும், உங்ககிட்டலாம் சொல்ல வேணாம், நீங்கள் தாங்க மாட்டீங்க அப்படி இப்படின்னு டைலாக் பேசுகிறாரு ஒழிஞ்சு உண்மை என்ன அப்படிங்கிறது சொல்லவே இல்லை. அங்கே இருக்கிற thangamayil பேசாமல் அமைதியாக இருந்தாலும் பரவாயில்ல, நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம saravanan கிட்ட இப்போ என்ன உங்களுக்கு என்னைய பிடிக்கல அவ்வளோதானே, நான் வேணா இங்கேருந்து போயிடுறேன் அப்படின்னு ஏதோ நல்லவ மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைலாக் அடிக்கவும் நம்ம saravanan உக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. ஏண்டி இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரி வந்து டைலாக் அடிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி saravanan thangamayilஐ போட்டு அடிக்கிறதுக்காக போகிறாப்புல. நல்ல வேளை பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவ பண்ணின விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியாது, இவ்வளோ இவ எவ்வளோ உண்மை தெரியுமா மறைச்சி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது thangamayil வந்து saravanan கிட்ட வேணாமாமா வேணாமாமான்னு கெஞ்ச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போவே வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் புரிஞ்சு போச்சு, thangamayil ஏதோ ஒரு வேலையை பண்ணியிருக்கு, அதை தான் சொல்ல வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிச்சு. ஆனாலும் இந்த saravanan உண்மையை சொல்கிறேன் உண்மையை சொல்கிறேன்னு சொல்லவே மாட்டேங்கிறாப்புல. எபிசோடே முடிஞ்சிடுச்சு. ஸோ நாளைக்கு வீக்கெண்ட் இல்லையா, நாளைக்கு வீக்கெண்டில் கடைசியில் தான் சொல்லுவாப்புல, பொறுத்திருந்து பாருங்க.